பாங்குக்கு பிறகு ஸலவாத்து கூறும் பொழுது அல்லாஹ்வுடைய பத்து முறை அருள் புரிகிறான் என்ற நன்மை கிடைக்குது. அதை எப்படி பித்அத்தா மாத்தி வச்சிருக்கிறாங்க? பாங்குக்கு முன்னாடி ஸலவாத்து சொல்றாங்க. பல பள்ளிவாசல்கள் எப்படி நடக்குது? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் சொல்லி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் பாங்கு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நன்மையாக எடுக்க வேண்டிய ஒரு விஷயத்தை கூட பித்அத்தாக, மார்க்கத்தில் இல்லாத ஒரு பாவமாக ஆக்கி நடைமுறைப்படுத்துறதை பார்க்கிறோமா இல்லையா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அளவற்ற அருளாளனும் நிகரில்லாத பேரன்புடையோனுமான அந்த அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அவனுடைய அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் நாம் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்களை பின்பற்றி நடந்த நடக்கின்ற அனைத்து மக்கள் மீதிலும், குறிப்பாக இங்கு ஒன்று குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதிலும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் மீது கடமையாக ஆக்கியிருக்கின்ற இந்த ஜும்மா என்ற கடமையை நிறைவேற்றுவதற்காக மார்க்க ரீதியாக இதில் சொல்லப்படக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி எதை கேட்டோமோ அதை நம் வாழ்வில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தோடு நாம் எல்லாம் இங்கே ஒன்று குழுமிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய நோக்கத்தை நிறைவேற்றுவானாக, நம்முடைய எண்ணங்களையும் செயல்களையும் அல்லாஹ் சீராக்குவானாக என்றவனிடம் பிரார்த்தித்தவனாக உங்களுக்கும் எனக்குமான சில அறிவுரைகளை நான் நினைவூட்ட விரும்புகின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லும் பொழுது, ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் லில் ஆலமீன், அகிலத்தாருக்கு உம்மை நாம் அருளாகவே தவிர அனுப்பவில்லை, அதாவது அருளாகத்தான் அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். ஒட்டுமொத்தமான பிரபஞ்சத்துக்கு, மனித சமுதாயத்திற்கு, ஜின் இனத்திற்கு அருட்கொடையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், லக்கது ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிலிருந்தே ஒரு தூதரை உங்களுக்கு அவன் அனுப்பியிருக்கிறான், அவர் வந்திருக்கிறார். அசீசுன் அலைஹி மா அனித்து, நீங்கள் சிரமப்படுவது அவருக்கு பாரமாக இருக்கிறது, அவருக்கு கவலையாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், மூமின்கள் விஷயத்தில் அவர் கருணை கொண்டவராக, இரக்கம் கொண்டவராக அவர் இருக்கிறார் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். இப்போ நபி